அன்பு உள்ளங்களுக்கு காலை வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. நம் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் கரெக்டாக 1 ஏக்கர் செம்மண் பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது வந்து உடுமலை பைபாஸில் இருந்து, உடுமலை பல்லடம் பைபாஸில் இருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பக்கத்தில் இந்த வழியாக வரலாமுங்க. உடுமலைப்பேட்டை பைபாஸ்லேருந்து வரலாமுங்க. இது நல்லா செல்ஃபான ஏரியா அதில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கரெக்டாக ஒரே 1 ஏக்கருங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குடியிருப்புக்கு பூராமே வீடு இருக்குதுங்க. பார்ப்போம், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான இடம். இது பூரா கோயம்புத்தூர்காரர் பூரா வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கிறாங்க. சுற்றி வர பொள்ளாச்சியில் இருக்கிற மாதிரி தோப்பான ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. சுற்றி வர பாருங்கள் அப்படி தென்னை மர தோப்பு. சில பேர் வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இது மாதிரி இடம் வந்து செஞ்சேரிமலை ஏரியாவில் கேட்டிருப்பீங்க. இது ஒரே 1 ஏக்கர் பூமி செஞ்சேரிமலை ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் வந்து 45 லட்சம் சொல்கிற அப்படிங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நேரடியாக பார்ட்டிகிட்ட தான் இருக்குதுங்க. குறைச்சி பேசலாமுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். பூமி வாஸ்துப்படி கிளசரு பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இதற்கு பிஏபி தண்ணியுமே கட்டுப்பட்டு இருக்குதுங்க. வருஷத்தில் 6 மாதம் பிஏபி தண்ணி வருங்க. அந்த பிஏபி தண்ணியை நம்ம பார்த்துக்கலாம். பக்கத்தில் போகிறெல்லாம் ஓட்டிக்கிறாங்க. 300 அடியிலேயே நீர் மட்டம் இருக்குதுங்க இந்த ஏரியாவில். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. 9976303440. ஸ்கொயர் செம்மண்ணுங்க. ரத்த கலரில் இருக்குது செம்மண். நன்றி, வணக்கம் நண்பர்களே. கோவை மாவட்டத்தை சேர்ந்த பூமிங்க, சூலூர் தாலுக்கா. நன்றிங்க.